திருவள்ளுவர் திருவுருவ சிலை மற்றும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முகப்புரை நினைவு தூண் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. பிரதாப் திறந்து வைத்தார். திருவள்ளூர் KENC அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் திருவுருவ சிலை மற்றும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் முகப்புரை நினைவு தூண் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜி ராஜேந்திரன், விஜிபி குழுமம் மற்றும் நிறுவனர் விஜிபி உலக தமிழ் சங்கம் தலைவர் கலைமாமணி டாக்டர் விஜி சந்தோஷம் முன்னிலையில் திறந்து வைத்து பேசினார். திருவள்ளூர் KENC அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு 177வது திருவள்ளுவர் திருவுருவ சிலை வழங்கி ஒரு நிகழ்வாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விஜிபி குழும முதன்மை தலைவர் விஜிபி சந்தோஷம் அவர்களுக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கு மாவட்டத்தில் சார்பாகவும் தமிழ்நாடு அரசு சார்பாக எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தாய்மொழியான தமிழ் மொழியின் உலகத்திலேயே தொன்மையான மொழியான நமது தாய்மொழியான தமிழ் மொழி என்றும் அழியாது என மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தெரிவித்தார். KENC அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு திருவள்ளுவர் திருவுருவ சிலை மற்றும் இந்திய அரசியலமைப்பு சட்ட முகப்புரை நினைவு தூண் விஜிபி குழுமம் முதன்மை தலைவர் விஜி சந்தோஷம் வழங்கினார். மேலும் அவர்கள் எழுதிய புத்தகங்களை பள்ளி நூலகத்திற்கு வழங்கினார். இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், பாமக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார், மாவட்ட அமைப்பு செயலாளர் வெங்கடேசன், வழக்கறிஞர் அணி செயலாளர் யோகநந்தன், KENC பள்ளி தலைமை ஆசிரியர் ஞானசேகரன், உதவி தலைமை ஆசிரியர்கள் பிரபாகரன், சரளா மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் மற்றும் வணிக சங்க நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார், கொஞ்சம் தள்ளுங்க சார்.
தொடர்ந்து சிறப்பு விருந்தினரை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். மாவட்ட ஆட்சி தொடர்ந்து KENC அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், உதவி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
நாயகராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய விஜிபி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் கலைமாமணி
திறந்து வைக்க நேரில் அழைக்கப்படுவதை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்த்தாய் வாழ்த்து.
வருக என அன்போடு வரவேற்கிறோம். அனைத்துக்கும் மேலாக
மலர்மிசை ஏகினான், மாலடி சேர்ந்தார் இடம்.
என்ற நிலையை நிலைநாட்டி.
திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்ற முதல் நிகழ்ச்சியா இது வந்து நடைபெற வந்து என்னோட ஒரு கோஇன்சிடென்ஸ், அதே மாதிரி என்னோட மிகப்பெரிய ஒரு பாக்கியம். திருவள்ளுவர் திருக்குறள் இந்த தமிழுக்கு என்ன செய்தது? ஸோ திருக்குறள் அப்படிங்கிறது வந்து ஒரு இரண்டடி நம்ம ஒரு 10 குறள் படிச்சு அதை எக்ஸாமுக்கு எழுதுறது மட்டும் கிடையாது. மாசம் வருஷத்துக்கு ஒரு 10 குறள் படிச்சுட்டு அதுல வந்து எக்ஸாம் கேட்பாங்க, மீனிங் எழுதுறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு உலக பொதுமறை. உலகத்துல இருந்த அனைத்துக்கும் இதுல வந்து ஒரு விடை இருக்கு. கல்வி, பணிகள், வாழ்வியல்.